ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசாக நல்லா குண்டு குண்டாக காய்ச்சிருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் பறித்து பொரியல் செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. பறிச்சுட்டு வந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் இது போல் நீல வாக்கில் கொஞ்சம் கனகனமாக பெருசு பெருசாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் அரிஞ்ச கத்திரிக்காய் எல்லாத்தையும் தண்ணியில் சேர்த்துக்குங்க. தண்ணியில் போடும் போது தான் அது வந்து கருத்து போகாமல் இருக்கும். இதுவே நம்ம வந்து தட்டில் அரிஞ்சு வச்சுட்டோன்னா தனியாக கருத்து போயிடும். அரை மூடி தேங்காவை நல்லா மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடுங்க. பொரியலுக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, இடித்த சோம்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிங்க. கருவேப்பிலை, இடித்து வச்சிருந்த சோம்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காவையும் சேர்த்து நல்லா இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா இது போல் கிளறி விட்டுடுங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. கத்திரிக்காய் உடையாத அளவுக்கு நல்லா எல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது போல் இது போல் மிக்ஸ் ஆகணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு இது போல் மூடி வச்சுடுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டா தான் உப்பு எல்லா சைடும் வந்து நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரும். இது போல் நல்லா கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் துருவி வச்சுருந்த தேங்காவை நல்லா இது போல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனா சூப்பரான katharikkai poriyal ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.